வணக்கம் dpk talks. Pandian stores serial Senthil அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். செந்திலா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் வெங்கட். இவர் எனக்கு தெரிஞ்சு தமிழ் சீரியல்களே ரொம்பவும் டெடிக்கேட்டடான ஒரு ஆக்டர்னால் அவர் இவரை தான் சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவும் டெடிக்கேஷனாக கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக இவர் சீரியலில் நடிச்சிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது தெரப்பி டெசர்ட்டுன்ற ஒரு பேக்கரியுமே இப்போது சென்னையில் போரூரில் இவர் வச்சுருக்காரு. மே 12ஆம் தேதி இவர் பழனியில் பிறந்திருக்காரு. ரொம்பவும் எளிய குடும்பத்தில் பிறந்த வெங்கட் அவர்கள் தன்னோட பள்ளி கல்லூரி படிப்புலாம் கோயம்புத்தூரில் தான் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது சீரியல் சினிமாவுன்னு நம்ம போகணும்னு நினச்ச இவருக்கு 2007ஆம் ஆண்டு கனா காணும் காலங்கள் சீரியல் மூலயமா முதல் முறையாக இவர் மீடியாவில் அறிமுகமாகறாரு. அந்த சீரியலுக்கு அப்புறம் தொடர்ந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக இவர் 17 சீரியல்கள் நடிச்சிருக்காரு. ஆண் பாவம், மாயா, புகுந்த வீடு, தெய்வம் தந்த வீடு, மெல்ல திறந்தது கதவு, நினைக்க திறந்த மனமே, பாண்டியன் ஸ்டோர்ஸ், ரோஜா, கிழக்கு வாசல்னு தொடர்ந்து பல சீரியல்களில் இவர் நடிச்சிருக்காரு. இதே போல் விஜய் விருதுகள் 2 விருதுகளுமே இவர் வென்றிருக்காரு. இவருக்கு சினிமாவில் நடிக்கணும்னா அவ்வளோ ஆசை. இந்த ஆசையை நிறைவேற்றினது சேரன் அவர்கள் தான். 2019ஆம் ஆண்டு திருமணம்ன்ற திரைப்படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் வெங்கட் அவர்கள் நடிக்க வச்சிருப்பார். அந்த கதாபாத்திரத்தையுமே சேரன் அவர்கள் இவருக்கு ரொம்பவும் அழகாக கச்சிதமாக கொடுத்துருப்பாரு. அதை சிறப்பாக இவரும் வெங்கட் அவர்களுமே நடிச்சிருப்பார். வெங்கட் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அஜந்தான்ற மனைவி இருக்காங்க, தேஜஸ்வினின்ற ஒரு மகளும் இருக்காங்க. senthil கதாபாத்திரத்தில் வெங்கட் அவர்கள் எப்படி நடிக்கிறாருன்றதை பற்றி மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபிட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.